இன்னைக்கு பண்ண போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் முட்டையை வச்சு ரெண்டு அற்புதமான டிஷ். அதுக்கு பேர் மீன் செனைன்னு சொல்லுவாங்க. அந்த செனையை நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், அதுவும் நல்லெண்ணெய், இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு, பிசைஞ்சு இந்த சென்ஸ் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா பெரட்டி மேரினேட் பண்ணதை நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி, பாயில் பண்ணாதீங்க, ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் நம்மகிட்ட இங்கே ரெடியாக இருக்குது. இதை வச்சு தான் ரெண்டு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம பேசிக்கிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, சின்ன வெங்காயத்தை அழகாக நறுக்கி வச்சுருக்கோம், பூண்டையும் நறுக்கி வச்சுருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒரு டிஷ்ஷுக்கான ஒரு மேட்டர். ஓகே, சரி, மீன் முட்டையை முதல்ல நைஸாக அரிஞ்சு எடுத்து வைக்க போகிறோம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இந்த மீன் முட்டை மீன் செனன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா, க்ளீன் பண்ண பார்த்து இது ஏதோ குடல்னு நினச்சி விட்டுருவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிலீவ் மீ, சின்ன வயசுலேருந்து என்னுடைய one of the favourite dish in sea ஃபுட்னா first நான் செனையை தான் சொல்லுவேன். அப்புறம் எறா, அதுக்கப்புறம் ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் மீனில் போகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த செனை நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த க்ளீன் பண்ணுற கிட்டலாம் சொல்லி வைப்பேன் போயிட்டு, ஆனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ண பார்த்து யாராவது செனை எடுத்துக்கலாம் சொல்லுங்கன்னா நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பே பண்ணி எடுத்துப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ இது என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா அதை க்ளீன் பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் இதை போட்டு நல்லா அதை பெசரி அதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தான் அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வஞ்சிர மீன் மாதிரியே இதை கட் பண்ணலாம்.
ஓகே. ஸ்டீமிங் டைம் எவ்வளோ நேரம்?
மீன் செனையோட சைஸை தகுந்த மாதிரி நம்ம அதை ஸ்டீம் பண்ணணும். எடுத்து நீங்கள் புட்டு பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் அது வெந்திருக்கணும்.
செஃப் ஆனா தூரத்துலேருந்து இப்போ டக்குன்னு பார்த்தாங்க அப்படின்னா மீன் சி இது மாதிரி இருக்கு, ஸ்னேக் மாதிரி இருக்கு.
நீ இருக்கல அப்படி தான் இருக்கும். நீ தான் எதையும் ஒழுங்காக யோசிக்க மாட்டியே.
ம் ம். செஃப் சூப்பராக கட் பண்ணுறீங்க.
ஸோ இந்த மாதிரி அழகாக ஸ்லைசஸ் பண்ணி இதை நம்ம அழகாக மீன் வறுவல் மாதிரி வறுக்க போகிறோம்.
Very nice, very very nice.
மீதி இருக்கிறத நம்ம இதில் ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். ஓகே, ஒன்று வந்து ரோஸ்ட் மாதிரி மீன் எப்படி வறுப்போம் அந்த மாதிரி.
ஓகே. ஓகே. ம்.
இன்னொன்று வந்து நம்ம ரெகுலராக பண்ணுவோமே, என்னது
மீன் முட்டை புட்டு.
அது ஏன் இப்படி தைக்கிற? மீன் முட்டாய் புத்துலாம் கிடையாது. ஓகே,
அப்படி சொன்னாதான் செஃப் அங்கே ரெஜிஸ்டர் ஆகும் அவங்களுக்கு. அப்போ நான் சொல்கிற பிடிக்குது.
ம்,
ஏன்ட்ட நேத்திக்கு வீடு காலி பண்ணுறப்ப ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, ஆ எப்படி இவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறீங்க?
வீடு காலி பண்ணிட்டியா?
நம்பாதீங்க பாஸ், நம்பாதீங்க பாஸ்.
இந்த மீன் முட்டையை அழகாக எடுத்து அல்லுங்காம குலுங்காம அடுக்கி வச்சிருவோம். எனக்கு இன்னமும் அந்த பொண்ணு மேலே டவுட்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ அப்படி சசஞ்ச நேரத்தில் எடுத்து தின்னுபிடும்.
இல்லை இல்லை, நான் ஒன்று அமுக்கி பார்க்கவா?
ஏய்,
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ராக்டிக்கல் செக்ஷனே கிடையாதா?
நீ ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டேன், நீ வரவே வராதுன்னு சொல்லிட்டேன். நீ எப்போ பார்த்தாலும் வந்து கிளாஸில் நின்றுட்டு இந்த மாதிரி பண்ணி நீரு எல்லாம் கரெக்டாக இருக்குதா?
ஓகே.
ம்,
இங்கே வேக வைன்னு வருவீங்கல்ல, அப்போ இருக்கு.
எங்கே வேங்க வேணும்னு வருவீங்க?
ஏன் அடுப்பில்?
ஓ அடுப்பா பாக பிரிவினை பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இது ஃபுல்லாகவே எங்கிருந்து தாம்மா.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேரினேஷன்.
ஓகே.
மேரினேஷன்னா இந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மீன் முட்டையை, அதை வந்து ஒரு சாந்தில் நல்லா போட்டு ஊற வைக்க போகிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் வறுக்க போகிறோம்.
சரி.
ஸோ அதுக்கு தேவையான மேரினேஷன் ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே.
அந்த உருளை எடுங்க.
ம். இப்ப மலையாளத்துல கேளுங்க.
ஏன்
நீங்க தான் லாஸ்ட் த்ரீ வீக்ஸ் மலையாளம் கத்துக்கிட்டீங்கல்ல, கேளுங்க.
அது ஏன் எப்படி பேசுகிற நீ? எனக்கு புரியலையே.
கேளுங்க.
Flashback.
சேச்சி கேரளமோ நாம் ஒன்று ஏன் பண்ணலாமே?
ஆ.
உங்களுக்கு நான் குக்கிங் சொல்லி கொடுத்தேன்ல, நீங்கள் நீங்கள் மலையாளம் சொல்லி கொடுக்குறீங்க, அதில் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே குக்கிங் பண்ண போகிறோம்.
ஐயோ!
ஓகே, மனசில் ஆயோ குடும்பம்
മനസ്സിലായി.
எடுத்து கூட
குடும்பம் உனக்கு தெரியாதுல்ல மலையாளம், தெரிஞ்சவங்ககிட்ட பேசுவோமா, தெரியாதவங்ககிட்ட பேச முடியாதுமா?
பார்க்கறேன்.
ம் என்ன பார்க்குற நீ?
இனிமே எப்படி நீங்க மலையாளத்துல பேசுவீங்கன்னு பார்க்கறேன்.
பேசுவேன். I I love Malayalam for sure.
Only Malayalam?
ஆமாம்,
ஓகே. இவர் பண்றது பிடிக்கலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
நீதான் நீதானே அந்த கமெண்ட்ல போய் சொல்ல இப்போ அது பிடிக்கலன்றது நீ தான், அந்த கமெண்ட்ல சொல்ல போகிறது நீ தான்.
நானே போய் சாயந்தரம் பண்ணுவேன். நானே போய் சாயந்தரம்.
ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். இதை நல்லா நம்ம மைய நசிச்சுக்கிறோம்.
ஓகே.
பூண்டு மசிச்சாச்சா?
எஸ்.
இப்போ இதில் இதுக்கு தேவையான மிளகாய் தூள், கொஞ்சம் பெப்பர் தூள்,
ஓகே.
கொஞ்சமாக மல்லித்தூள்,
ஓகே.
இட்லி பொடி,
இட்லி பொடியா?
கொஞ்சமாக இட்லி பொடி,
ஓகே.
சிட்டிகை அளவுக்கு மஞ்சள், இவ்வளோ இருந்தால் போதும்.
ஓகே.
இதை எல்லாத்தையும் ஆடு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
பிஞ்ச். ம்.
இது ட்ரையாகவே இருக்க பார்த்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் வெட்டான விஷயங்கள் எல்லாத்தையும் இதில் சேர்க்கணும். ஓகே,
ஓகே. இட்லி பொடி என்ன பொடி செஃப் போடணும்? எங்க வீட்ல நிறைய ஃப்ளேவர்ல இட்லி பொடி இருக்கு.
எங்கே பத்து ஃப்ளேவர் சொல்லு பார்ப்போம்.
கருவேப்பிலை இட்லி பொடி, முருங்கை இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி.
ம் ம் முருங்கை இட்லி பொடி சாப்பிட்டுக்கிற நீ எப்படி இருக்கும்?
ஆ.
முருங்கை போட்டு செய்வாங்களா?
முருங்கைக்காய் மாதிரி இருக்கும்.
முருங்கைக்காய் மாதிரி இருக்கும்.
எஸ்.
இதுலேயே தெரிஞ்சுக்கோங்க இவ்வளோ புழு மூட்டைன்னு.
ஏன்?
முருங்கை இட்லி பொடி எதுக்குள்ளே கூட செய்வாங்கன்னு உனக்கு தெரில.
தெரியுமே, முருங்கை லீஃப் எப்படி?
ம் அப்போ ஏன் இப்போ முருங்கான்னு சொன்னேன்
அந்த ஃப்ளேவர் கொடுக்கும்.
அப்படி?
முருங்கைக்காய் சாப்பிட்ட மாதிரி பண்ணும்.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
ஸோ இப்போ நம்ம பூண்டை இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான சால்ட் அண்ட் எண்ணெய்,
என்ன எண்ணெய்?
நல்லெண்ணெய்,
ஓகே.
அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ். இப்போ இதை நல்லா மசிச்சு ஒரு மேரினேஷன் மாதிரி ரெடி பண்ணணும். ஓகே, ஆனால் திக்காக இருக்கக்கூடாது, தின்னாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா சென்னையில் வந்து அப்படியே பட்டும் படாமல் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஓகே.
கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும் இதில்.
ஆட் பண்ணட்டுங்களா?
ம் ஐயோ, நீ அந்த சின்ன அந்த சின்ன கப்பில் ஊற்றுமா.
காட்டுங்க.
ஒன்றா நம்பி ஒன்றை வச்சுக்கிட்டு பதறாமல் இருந்தாதாம்மா ஆச்சரியம், பதறணும்.
பதறக்கூடாது செஃப், பதறக்கூடாது. இந்தாங்க.
நானா
பயமா இருக்குல்ல?
ஸோ இப்போ நம்ம மேரினேஷன் ரெடி ஆகிடுச்சு. மேரினேஷன் ஏன் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அது திக்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து மீனில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் ப்ரெஷர் போட்டு இது பண்ணலாம். செனை அப்படி கிடையாது, ரொம்ப டெலிகேட்டான விஷயம். அது வந்து நீங்கள் மொல்லமாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணவோ எதுவுமே கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு மேரினேஷன் இந்த கன்சிஸ்டன்சிக்கு, அதாவது ஓரளவுக்கு தின்னாக பட்டா ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மேரினேஷனை நம்ம என்ன பண்ணலான்னா அழகாக பிளேட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க மீனுடைய சினையை அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் பண்ணி செஞ்சு வச்சுருந்த மேரினேஷனில் சாந்தில் அழகாக இந்த மாதிரி ஊற வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பிட்டு மீதி இருக்க சாந்தை இன்னொரு சைடில் அப்ளை பண்ணி நம்ம வேக வைக்கலாம்.
ஓகே.
அண்ட் இது வந்து அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு minimum twenty to thirty minutes இந்த மாதிரி ஊறணும். ஸோ இதை ஒரு வாட்டி ஊறுறதுக்குள்ளே இதை வச்சு இன்னொரு அற்புதமான டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அதையும் நம்ம பண்ணிட்டு வந்துடலாம்.
ஓகே, பண்ணிடலாம்.
நீ பண்ணுற மாதிரிலாம் சொல்லுங்கிற இந்த மாதிரி இதை அழகாக எல்லா மீன் மேலேயும் ஸ்ப்ரெட் பண்ணுற, புரியுதா?
சரி.
ஒரு ஃபிஷ் இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு இங்கே பார், இதுக்கு மேலே மேலே அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுற ஸ்லோவாக.
அத அப்படி திருப்பி வச்சா? சரி.
ஓகே, ஏதாவது உடஞ்சது மகளே அவ்வளோதான்.
சரி. பட் நான் இது பண்றப்ப ஆல்ட்ரா அந்த டிஷ் எப்படி நான் கத்துக்க முடியும்?
வேண்டாம்டா ராசா, அநியாயமா பத்து உசுறு ஒரே நேரத்துல பலியாறதுக்கு நீ காரணமாயிராத.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறேன், புரியுதா?
சரி கொடுங்க.
Keep it that side. Next டிஷ்ஷை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம்.
Okay.
Give me the pans.
இப்ப மட்டும் என்கிட்ட கேட்குறீங்களே, what is this? Avoid பண்ண முடியலல்ல?
இருக்கிறது ஒரு ஒர்க் ஸ்டேஷனு, அதில் எல்லாத்தையும் அந்த சைடு தான் வச்சாகணும்.
No, you can't avoid me.
அது என்னமோ உண்மைதாம்மா, ஒன்றும் அவாய்ட் பண்ணவே முடியாது. நீ குட்டி சாத்தா மாதிரி
Yes. Don't trouble the trouble. Trouble troubles you.
trouble.
கொஞ்சம் எப்படி வா. செல்வா, நீ மனசை தளர விடாத.
இப்போ வந்து நம்ம ஒரு டிஷ் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் முட்டையை அழகாக ஒரு மேரினேஷன் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட நம்ம வஞ்சிர மீன் மாதிரி தான் வறுக்க போகிறோம். அண்ட் அதில் வந்து இட்லி பொடியெல்லாம் ஏன் சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்க டெக்ஸ்சரை தாண்டி இந்த செனன்றது அப்படியே நீங்கள் கடிக்க பார்த்து உள்ளே பாப் அவுட் ஆகும். ஒரு மாதிரி பபுள் பபுளாக பபுள் பபுளாக பாப் அவுட் ஆகும். ஸோ இதே மாதிரி வந்து இந்த பொடியை சேர்க்க பார்த்து அதில் ஒரு எக்ஸ்ட்ரா டச் கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த கார்லிக் பொடி இது சேர்க்க பார்த்து ஒரு நல்ல ஒரு மேஜிக் இருக்கும். ஸோ அதேமாதிரி நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அதில் கருவேப்பிலையும் சேர்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு ஆட் ஆன் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா, மீன் முட்டை இருக்கு இல்லையா, இந்த மீன் முட்டையும் நாம நார்மலான இருக்க முட்டையும் வச்சு ஒரு சின்ன பொடி மாஸ் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். ஸோ இந்த மீன் முட்டை பொடி மாஸ் எப்படி இருக்கும்னா, இந்த எக்கும் இதுவும் சேர பார்த்து ஒரு யூனிக் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெண்டுத்தில் எந்த டிஷ் நீங்கள் செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த பொடி மாசுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இங்கே ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கிறோம். இதில் சீரகத்தை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ இப்போ நல்லா நம்மளுடைய சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
ஓகே.
இது வந்து இப்போ இதுக்கா இல்லை செகண்ட் டிஷ்க்காக பண்ணுறீங்களா?
Second dish.
Okay, அதை என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
உத்தரவு நான் கொடுக்கணும்டா.
ஸோ இந்த பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ம் சரி,
உனக்கு கொடுத்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் நீ முடிக்கல?
இருங்க, உடஞ்சி கிடஞ்சி போயிடுச்சுன்னா என் மானத்தையே வாங்கிடுவீங்க நீங்கள் இந்த எபிசோடில் லீவ் எடுத்துருக்கிறதுக்கும்.
உடஞ்சுதுன்னா அவ்வளோதான், நீ ஒன்றை உடச்சிரும் அப்புறம் ரெண்டா.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
வதக்குற ஸ்பேச்சுலா எடு, அங்கேருந்து
ஸ்பேச்சுலா என்கிட்ட இல்லை.
போ, எடுத்துன்னு போ, கெட் அவுட்.
இது அனுப்பலையேன்னு நினச்சேன்.
அதை நான் பார்த்துக்கிறேன் போ. ம் ஸோ இந்த செனை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதே விஷயம் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு நான்வெஜோட சேர்த்து செஞ்சீங்கனாலும் இதே மாதிரி ப்ராசஸில் செஞ்சீங்கன்னா அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டெலிகேட்டான நான்வெஜ் இந்த மாதிரி செனை இருக்கிறதுலாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பெட்டர். இந்த பொண்ணு ஏதோ ஓரளவுக்கு பண்ணியிருக்கா, ஆனால் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் நொச நொசன்னு ஆகிட்டா பரவாயில்ல.
செஃப்,
பண்ணிட்டியாமா?
அந்த மசாலா கலக்குனது யாரு? அது நொச நொசன்னு ஆனதுக்கு யாரு காரணம்?
நீ ஏமா அதுக்குள்ளே வர?
இல்லாத நேரத்தில் தப்பான அபிப்பிராயத்தை பரப்பிட்டு.
சின்னதாக ஸ்பேச்சுலா இல்லையா?
இந்தாங்க, இதோட சின்னதாக இதை கட் பண்ணி தருவாரண்டா.
இதை விட சின்னதா இல்லையா? ஓ காமெடி அந்த மாதிரி.
எஸ்,
இது வந்து ரொம்பவே வந்து யூனிக்கான டிஷ். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ண பார்த்து ஒன் ஆஃப் is கைண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டிஷ் தான் இது. நீங்கள் மீன் கூட இந்த மீன் இல்லைன்னா அந்த மீன், அந்த மீன் இல்லைன்னா இன்னொரு மீன் சொல்லி நம்ம சப்ஸ்டியூட் நிறைய பண்ணிக்கலாம். மீன் சென்னையில் இந்த மாதிரி பண்ணுற டிஷ் அதுக்குன்னு அது மட்டும்தான், வேறு எதுவாகவும் இருக்கவே முடியாது. எஸ்பெஷலி இந்த வஞ்சிர மீன் சென்னை இன்னும் சூப்பராக இருக்கும். மடவை, வஞ்சிரம் இதெல்லாமே வந்து சென்னையில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நாங்கள் சின்ன வயசில் இருக்க பார்த்து நான் ரொம்ப லைக் இன்னும் I think சாப்பிட்ட சீ ஃபுட்டாக தான் இருக்கும். அதில் வந்து இந்த செனைலாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறத வந்து நான் சென்னைக்கு வரப்போ சொல்ல பார்த்தலாம் people use to like laugh at me, இது அதை கூட செஞ்சு சாப்பிடுவீங்களான்ட்டு. ஆனால் they don't know that's a delicacy. But இதெல்லாம் நம்ம ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் அப்ராடுக்கு போகிறேன். என்ன பண்ணுகிற நீ?
மீன் முட்டை ஓட்டிருச்சு கையில்.
ஓ அப்படியோ?
So yes,
so அதுதான் டெலிகசின்னு சொல்லி நிற்கிறேன், நீ சில்லியாக பிஹேவ் பண்ணுகிற.
okay okay ஓகே. அப்ராட் போயிட்டு என்னாச்சு?
அப்ராட் போன உடனே ஒரு மெடிட்ரேனியன் ரெஸ்டாரண்ட் சவுதி அரேபியாவில், it's call நஃபூரான்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் வேலை செய்கிறேன்.
ம் ம் ஓகே.
அப்போ வந்து ஒரு இத்தாலியன் ஷெஃப் வரார்.
ம்
வந்துட்டு ஒரு ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்து, தம்பி இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பாஸ்தா போகிறோம் பண்ண போகிறோம், இது பேர் பொத்தார்கான்றாரு. ஓகே பொத்தார்காவா, சொல்லுங்கள் சார், இது டெலிகசி ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப், தம்மா துண்டை தான் கொடுத்தாரு.
ம் ம்
அப்புறம் போயிட்டு நம்ம அந்த டைமில் இந்த கூகுள் இதெல்லாம் கிடையாது இல்லையா, அப்போ போயிட்டு எங்களுக்கு வந்து ஒரு என்சைக்ளோபீடியா இருக்கும், லாரஸ் கஸ்டானமின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து எல்லா இதுக்கும் மீனிங் இருக்கும், டிக்ஷனரி மாதிரி, எங்களோட டிக்ஷனரி மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ம் ஓகே.
அதில் பார்த்தா மீன் முட்டைக்கு பேர் தான் பொத்தார்காவாம்.
ஓ! அவர் ஏமாத்தி விக்க பார்த்துருக்காரு உங்கள்ட்ட.
விற்கல, எனக்கு சொல்லி கொடுக்குறாரு அவர், என்னோட ஷெஃப் எனக்கு சொல்லி கொடுக்குறாரு டிஷ்ஷை.
ம். ஓகே.
அப்போ அப்ராடில் அது டெலிகசி. அதே மாதிரி மீன் முட்டையோட இன்னொரு பேர்லாம் இருக்குது. அது பேர் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ம்.
சொல்லு.
என்கிட்ட கேட்குறீங்க?
கேவியர் சொல்லு.
கேவியர்.
ஆமாம், இது வந்து டெலிகசி. ஒரு பிளினின்ற ஒரு பிரெட் எடுத்து அதுக்கு மேலே கொஞ்சம் க்ரீம் வச்சு அதுக்கு மேலே அந்த மீன் முட்டையை பதப்படுத்தின மீன் முட்டையை வச்சு கொடுப்பாங்க. அது டெலிகசி. நம்ம ஊர் காசுக்கு மினிமம் ஒரு லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க அதுக்கு. ஆமாம், அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது நாம் வந்து சின்ன வயசுலேயே அவ்வளோ டெலிகசியான இருந்திருக்கோன்ட்டு.
உண்மையிலேயேவா செஃப்? இல்ல? ஓ காட்! Very nice. ஒரு லட்சம் ரூபாய் ஃபுட்டு சாப்பிட்டு சின்ன வயசுலயே சாதிச்ச செஃப்க்கு வாழ்த்துக்கள்.
நீ ஏதோ வஞ்சி புகை செடி மாதிரி இருக்குதேம்மா, நீ சொல்றதெல்லாம் சரியில்லையே.
செஃப் அப்ப நம்ம எ எங்க வீட்ல மீன் வளர்க்கலாமா?
சரி, கம்மிங் டு the பாயிண்ட். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ண போகிறோம்.
Okay. ஓகே.
கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர்,
ஓகே.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் நிறைய நிறைய பெப்பர் Powder and பெருங்காயத்தூள்.
Pepper.
so இப்போ நம்ம அந்த ட்ரிம்மிங், அதாவது கட் பண்ணது போது மீதி இருக்க ட்ரிம்மிங் ப்ளஸ் இன்னொரு பீஸ் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மிக்சரில் சேர்த்துக்கிறோம்.
Thank you.
இதை நல்லா நம்ம நெய்ய புடைன்ற மாதிரி கொத்து பரோட்டா மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
Okay. Like puttu consistency இப்போ செஃப் பண்றாங்க.
கொஞ்சம் இதுக்கு தேவையான சால்ட், தண்ணி கொஞ்சம் ஊற்று.
இதான். நல்லா பொடியாக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்டயே கேட்போம் வாங்க. செஃப் எப்படி நீங்க வந்து பொடியாக்க கத்துக்கிட்டீங்க இந்த அளவுக்கு நைஸா?
நான் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதுக்கு தான் ஒரு அசிஸ்டண்ட்டை கேட்டேன்.
ஓகே.
என்னைக்கு அந்த அசிஸ்டன்ட் தத்தியாக கிடைச்சாங்களோ எல்லா வேலையும் நான் தான் பண்ணணுன்ற மாதிரி ஆகி போயிடுச்சு.
யார் அது?
பக்கத்தில் நிற்கிற ஒரு பொண்ணு தான் தெரியாத மாதிரி அதுவும் நடிக்கும், நாமளும் நடிச்சிக்கணும், வேறு வழி இல்லை. இப்போ என்ன பண்ணுற, டேக் டூ முட்டை, put it in the bowl, beat it, give it to me.
ஓகே. ம். S. Okay. Okay.
Okay,
கரண்டி குடுங்க.
கையில் பண்ணுமா அதெல்லாம் நீனு?
அப்படியே உட ஆ.
ஏய், உடச்சி முட்டை அதில் போடு.
அப்படி சொல்லுங்க.
பைத்தியம், எங்கேருந்துமா பிடிச்சாங்க உன்னை.
What is this?
நல்ல பொண்ணாச்சே, ஏன் இப்படி பண்றா?
இந்த மீன் முட்டை நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி குக் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு ப்ரில்லியண்ட்டான டிஷ் அண்ட் ரொம்பவே வந்து டெலிகசியான டிஷ்னு சொல்லலாம்.
Okay.
இன்னொன்று நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஃபைனலாக வந்து ரெண்டு ஆப்ஷன். இதை நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்னாலும் நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், நோ வரிஸ். எக்கு வந்து நிறைய டைம் வந்து ஒரு மீன் வாங்குறீங்களா சின்ன பார்ட்டு தான் கிடைக்கும், குட்டியாக தான் இருக்கும் முட்டை. அப்போ வந்து நீங்கள் எப்படி எல்லாருக்கும் கொடுக்குறது, கிடச்சது தம்மா துண்டு முட்டை, அதில் வீட்டில் நாலு பேர் இருப்போம், எப்படி கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரும். அப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தேவையான அளவு எக் அதில் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காம்பன்சேட் ஆகிடும்.
ஓகே. இல்லன்னா வாரத்துல ஒரு ஒரு முட்டை எடுத்து ஃப்ரீசர்ல வச்சு மொத்தமா சேர்த்து செய்யலாம்ல?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணுமா?
ஓகே.
ஆளப்பாரு, அழுக்கு துணி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு சாப்பிடணுமா?
ஓகே. அப்ப கடல் கிட்ட தான் நாங்க வீடு வாங்கி உ- உட்காரணும்.
சரி விடு. ஏய், இதில் உப்பு போட்டியா?
No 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 no.
Array பைத்தியக்கார்.
No. நீ என்ன சொன்னாரு? முட்டைய போடுங்க.
சரி சரி சரி, நீ அமைதியாரு.
ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெப்பர் அண்ட் சால்ட்டு முட்டைக்கு தேவையானதை சேர்த்துக்கணும். சில பேர்கிட்ட நம்ம கொடுப்போம், அறிவு கெட்டத்தனமாக அதை பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கூடாது.
அது எங்களுக்கே தெரியும்.
ஸோ இது ஆல்மோஸ்ட் நம்ம டிஷ் முடிய போகுது.
ஓகே,
ஃபைனல் டச் இதுக்கு every thing is better with பட்டர்ன்ற மாதிரி இந்த மாதிரி dishes better with pepper.
what a wow dialogue.
கடைசியாக நீங்கள் நல்லா அதிகமாகவே பெப்பர் சேருங்க, அப்போ தான் வந்து அந்த பெப்பரோட ஸ்பைசினஸ் ஹிட் ஆகும். சரி, ஓகே, ஒரு அட்டகாசமான மீன் செனை பொடி மாஸ் ரெடி.
ம் எஸ்
அதுவும் இந்த முட்டையெல்லாம் சேர்த்து பண்ண பார்த்து நான் என்ன ரீசன் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஜோக்ஸ் அப்பார்ட். ஸோ எப்போதுமே செனைன்றது ஒரு கம்மியான போர்ஷன் தான் கிடைக்கும், எல்லா டைமும் இவ்வளோ பெரிய செனை கிடச்சிடாது. அந்த சின்ன செனையாக இருந்ததுன்னா அது கூட எக்கை சேர்த்து எப்படி ஒரு பொடி மாசம் செஞ்சு இது ஒரு டிஷ் எல்லாருக்கும் கொடுக்கலான்ற ஃபர்ஸ்ட் டிஷ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. So the next interesting dish பண்ண போகிறோம். அந்த கடாய் எடுங்க.
எஸ், இந்தாங்க ரெடியா இருக்கு.
இப்போ நம்ம பண்ண போகிறது மீன் எப்படி வறுக்கிறோமோ அதே மாதிரி தான். இதுலேயும் ஒரு சின்ன ட்ரிக் இங்கே இருக்குது. இந்த இட்லி பொடி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. ஏன் எதுக்கு இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மீன் சினையை வறுக்க போகிறோம். ஸோ இந்த மீன் சினை வறுவலுக்கு எண்ணெய் நல்லா தளரவே விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி போட பார்த்து என்ன ஆகும்னா அது லைட்டாக அந்த ஆயிலே அந்த ஃப்ளேவரை கொடுக்கும். இந்த பொண்ணை ஒரு நான்ஸ்டிக் பேனுமா போயிட்டு ஒரு நல்ல ஸ்பேட்சில் எடுத்துகிட்டு வானா இதை எட்டு வந்துக்கிறான் பைத்தியக்கார்.
ஓகே, என்னோட அவசரத்துல இதான் கிடச்சிச்சு கையில.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க?
The main ingredient மீன் முட்டை என் கையில பட்டு அப்படியே வறுவலுக்கு இறங்க போகுது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
பொறுமையா வைங்க. ஆ, வெரி குட். நான் சொன்ன மாதிரியே அழகா ஹேண்டில் பண்றாரு.
ஸோ இந்த மாதிரி அல்லேக்கா எடுத்து மல்லாக்க போடணும், ஸ்லோவாக.
ம் ஓகே
ரொம்ப ஸ்பீடாக போட்டிங்கன்னா செனை உடைய வாய்ப்புகள் நிறைய உள்ளது.
ஓகே செஃப், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ்லாம் எப்படி ஒரு ஒரு வாரம் எடுத்துட்டு வரீங்க? என்ன ஹோம்ஒர்க் பண்றீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது டிஃப்ரெண்ட் டிஷ்ஷே இல்லைம்மா, சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு வளர்ந்த ஒரு டிஷ்.
நீங்க சாப்பிட்ருக்கீங்க அந்த ஏரியான்றனால, பட் நாங்க அப்படி இப்போ கடலூர்ல ஃபிஷ் ஃபேமஸ்.
அந்த ஏரியாவா? எந்த ஏரியா? இந்த மீன் முட்டைக்குன்னு ஏரியா என்னது?
கடலூர்னா ஃபிஷ் ஃபேமஸ்.
நான் கடலூர்லையே,
பாண்டிச்சேரி கடலூர் தானே?
பாண்டிச்சேரியில் கடலூர் இருக்கு.
ஓ சரி, கேட்டேன், மதிச்சு ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆ
என் என் கூட வாக்குவாதத்துல ஈடுபடுறீங்க. What is this?
அப்படி இல்லை, நம்ம சமைச்சதுல பிடிச்சதுன்றதை தாண்டி நமக்கு பிடிச்சது இருந்து சமைக்கிறது தான் விஷயம்.
Ah okay, சூப்பர். Okay, நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. நீங்க வந்து கோழி முட்டையை பொரிச்சு பார்த்துருப்பீங்க, இல்ல ஏதாவது முட்டையை பொரிச்சு பார்த்துருப்பீங்க.
ஏதாவது இன்னொரு முட்டை சொல்லு, கோழி முட்டை ஓகே, இன்னொரு முட்டை சொல்லு நீ.
வேற எது முட்டை போடுன்னு தெரியாது எனக்கு.
ஆட்டு முட்டை சொல்லு, சொல்லு, நீ சொல்லக்கூடிய ஆள் தான்.
What what நீங்க கோழி முட்டையை அவிச்சு ரோஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க, வாத்து முட்டையை பார்த்துருப்பீங்க. ஆனா மீன் முட்டையை பார்த்துருக்கீங்களா? பார்க்கணுமா? அப்ப கைமணம் பாருங்க தேர்ஸ்டே. எப்படி?
இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி ஒரு சைடு மாற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த இட்லி பொடி இருக்கான்ல, இது ஒன்று எடுத்து மலைச்சாரல் மாதிரி ஒரு ஒரு மீன் முட்டைக்கு மேலே அழகாக போடணும்.
ம் எஸ், ஓகே, சரி.
பெப்பர் போடுவீங்க, பட் செஃப்போட இனோவேஷன் இட்லி பொடி.
அப்படி இல்லை, அதில் என்ன போட்டோம்,
ம் பெப்பர்,
இதில் என்ன பண்ணோம்?
இட்லி பொடி. ஏன்னா அவருக்கு தெரியும் எது சாப்பிட்டா எது நல்லா இருக்கும்.
டச் பண்ணிட்டீங்கண்ணே.
ஸோ இப்போ நம்மளோட டிஷ் ரெடி ஆகிடுச்சு. நான் இதை எடுத்து பிளேட் பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து ஒரு பேட்ச் மீன் கொடுத்தேன்ல அந்த செனையை, அதை அழகாக எடுத்து கிரில் பண்ணி வைக்கணும்.
ஓகே, எஸ் எஸ், அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ஓகே, ஓ ஹேண்டில்.
ஓகே, ம் எஸ்.
ஓகே,
இந்த மீனில் மசாலா வந்து அழகாக அது மேலே வந்து அப்படியே நின்றுருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் வந்து ரொம்ப பொறுமையாக செஃப் சொன்ன மெத்தடில் பண்ணது தான்.
ஸோ நம்மளுடைய மீன் மோட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அற்புதமான பொடி மாஸ், அட்டகாசமான பொடி மாஸ்.